உழந்தன முப்பர உந்தி பெற.
ஒருங்குடன் வந்தவாறு உந்தி பர.
ஒருங்குடன் வந்தவாறு உந்தி பெற. ஈரம்பு கண்டிலம் ஏகாம்பர தங்கையில் ஓரம்பு முப்பரம் உந்தி பெற.
ஒன்று பெருமையை உந்தி பர.
தச்சி விடித்தாலும் தாமடி இட்டலும் வச்சி முறிந்ததென்று உந்தி பெற.
அழிந்தன முப்புரம் உந்தி பர.
ஊய வல்லவர் ஒரு மூவரை காவல் கொண்டு ஏய வல்லனுக்கு உந்தி பெற.
இளமுலை பங்கன் என்று உந்தி பர.
சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிவா பாடிவா உந்தி பெற.
உத்திரநாதனுக்கு உந்தி.
எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு.
ஆவா திருமால் அவிபாகம் கொண்டு அன்று சாவாத இருந்தான் என்று உந்தி பெற.
சதுர்முக தாதை என்று உந்தி பர.
வெய்யவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பெற.
சேர்த்து படிக்க சேர்த்து படிக்க தெரியல.
வேள்வி என்று உந்தி
சேர்த்து லைன் எடுத்துட்டு வா.
பார்ப்பது பகை சாட்சி தக்கனை பார்ப்பது என்னவோ
ஏனடி உந்தி பர. பனைமுலை பாகனுக்கு உந்தி பர.
புரந்தனர் ஒரு பூங்குயிலாகி மரத்தனில் ஏறினார் உந்தி பெற.
வானவர் கோனென்று உந்தி பர.
கெஞ்சின வேள்வி ஏத்தினர் தலை துஞ்சின பாடி உந்தி பெற.
தொடர்ந்த பிறப்பற உந்தி பர.
ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக்க கூடிவா பாடிவா உந்தி பெற.
கொங்கை குலுங்க நின்று உந்தி பர.
உன்னை புகுந்து பாகன் ஒழித்து ஓடமே கண்ணனை பறித்தவாறு உந்தி பெற.
நாமெல்லாம் உந்தி பர.
நாமகள் சிரம் பிரமன் பாட சோமகன் உந்தி பெற.
ஐயா, எங்க இருக்கீங்க? மானாம்பதி ரூட்ல வந்தீங்களா?
தொல்லை வினை கெட உந்தி பர.
நான் மறையேனும் மயக்கத்திய மான் பாட தேடும் ஆறு உந்தி பெற.
மகத்திய மான் பாட. புரந்தரன் வேள்வியில் உந்தி பர.
சூரியனர் தொண்டை வாய்நாள் பற்களை வாரி நெரித்தவாறு உந்தி பெற.
மயங்கின்ற வேள்வி என்று உந்தி பர.
தக்கனர் அன்றே தலையிழந்தார் தக்கன் மகளை சூழ நின்று உந்தி பெற.
மடிந்தது வேள்வி என்று உந்தி பர.
பாலகனர்க்கு அறுபால் கடல் ஏந்திட கோல சடையர்க்கு உந்தி பெற.
குமரன் தாதிக்கு உந்தி பர.
நல்ல மலர் மேல் நான் முகனர் தலை கொள்ளை அறிந்து என்று உந்தி பெற.
உயிரால் உந்தி பர.
தேரை நிறுத்தி மலை எடுத்தான். சிரம் ஈர் ஐந்தும் சிரம் ஈர் ஐந்தும் இட்டவாறு உந்தி பர.
இருபதம் இட்டதென்று உந்தி பர.
தேசம் இட்ட இரு அடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர.
அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பர. அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர. உந்தி பர. உந்தி பர. உந்தி பர. உந்தி பர. உந்தி பர. உந்தி பர.